சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 15 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்லேயே சைட்டு சார். ஸ்டேட் ஹைவேக்கும் நம்ம சைட்டுன்னு பார்த்தோன்னா 3 கிலோமீட்டர்லேயே நம்மளுக்கு சைட்டு அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி வரும் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு 100 அடி வரும். அப்படியே சைட்டு பாருங்கள் சார். சார் அப்படியே ஸ்கொயராக ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் நம்மளுக்கு சைட்டு. சார் 15 ஏக்கராவை நம்மளுக்கு பிரிச்சும் தருவாங்க சார். நம்மளுக்கு பிரித்து தேவைப்பட்டால் பிரிச்சும் தருவாங்க. சைட்டை பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக கரம்பு தெரியுது, ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான் சார். சார் சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 22 லட்சம் சொல்கிறாங்க சார். விலை வந்து பேசலாம், அனுசரிக்கலான்றாங்க. நம்ம டைரெக்டாக சைட்டு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். உங்களுக்கு சைட்டு பிடிச்சுன்னா டைரெக்ட் ஓனர்கிட்ட பேசலாம். மீடியேட்டரோ இல்லை அக்ரிமெண்ட்டு பார்ட்டியோ எதுவும் கிடையாது சார். Direct owner. உங்களுக்கு சைட்டு பாருங்கள், சைட்டு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட்டு விசிட் பண்ணுறேன். சைட்டை பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்கள் சார். சைட்டு சூப்பராக இருக்கும் சார். ரெட் சாயில் மண்ணு தான். உங்களுக்கு எல்லா ப்ரிப்பர்ஸும் பண்ணலாம் சார். கம்பெனி கட்டலாம், இல்லை லேஅவுட்டு போடலாம், எது வேணாலும் பண்ணலாம் சைட்டில். நீங்கள் சைட்டை பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் சார். நல்ல ஒரு சைட் சார், மிஸ் பண்ண தேவையில்ல. 22 லட்சம் சொல்கிறாங்க ஏக்கர். விலை வந்து அனுசரித்து பேசலான்றாங்க. நீங்கள் சைட்டை பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவு பண்ணுங்கள் சார். சார் பக்கத்தில் எல்லாமே அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்துட்டு மூவ் பண்ணுங்கள் சார். Thank you.